அண்ணா சீரியலில் பாக்கியம் கோவத்தோட வந்து, யோ நீ எல்லாம் ஒரு மனுஷன் ஐயா, ஐயா பெத்த பையன் பேரில் இப்படி ஒரு பழியை தூக்கி போட்டிருக்கே, அவன் படித்த படிப்புக்கு இப்படியெல்லாம் நம்புவான்னு நினச்சி தான் நீ இப்படி ஒரு பழியை தூக்கி போட்டிருக்க, ஐயா போதைப் பொருள் கடத்திருக்கு தான் அவன் இவ்வளோ படிப்பு படிச்சுட்டு வந்திருக்கானான்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டியோட கழுத்தை நெரிக்க போகிறாங்க. ஏ என்னல பாக்கியம், என்ன என்னை தப்பாக நினச்சிட்டு இருக்கிறீங்கிறாங்க. உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியா, இங்கே பார் தவிச்ச வாய்க்கு தண்ணி கூட கொடுக்க மாட்டேன், உனக்கும் எனக்கும் நூல் அளவு கூட சம்மந்தமே இல்லை பார்த்துக்கோங்கிறாங்க பாக்கியம்.
இனிமே
அப்போ பரணி ஓடி வந்து, அம்மா என்னம்மா ஏம்மா இப்படி பேசிட்டு இருக்க, கொஞ்சம் அமைதியா இருமா, இப்படி ஒரு பாவத்தை பண்ணுன்னு நீ நல்லாவே இருக்க மாட்டே, என்னோட சாபம் உன்னை சும்மா விடாதுன்னு சொல்லிட்டு போறாங்க பாக்கியம். அப்போ பரணிகிட்ட வந்து, என்னால பரணி உங்க அம்மா இப்படியெல்லாம் தப்பா நினச்சிக்கிட்டு போறாங்கங்கிறாங்க. இதை பாருப்பா, நீங்க அதிகமாக பேசாதீங்க, எனக்கு வர கோபத்துக்கு அவ்வளோ அவ்வளோ ஆத்திரமா இருக்கு. ஏப்பா நீ எல்லாம் ஒரு பெத்தவரா, நீ பண்ற வேலையா இதெல்லாம், சி நீ எல்லாம் ஒரு மனுஷனை சொல்லிக்கிறதுக்கு எனக்கு அவமானமா இருக்குதுன்னு சொல்லிட்டு போறாங்க பரணி. ரத்னா சிவபாலனுக்காக பேசிட்டு இருக்காங்க. பாவம் சிவபால, அத்தை மாதிரியே அவனுக்கு நல்ல மனசு நல்ல குணம், இந்த குடும்பத்துக்காக அவன் என்ன வேணாலும் செய்வான். ஆனா மாமா ஏன்டா இப்படி பண்ணாரோ பாவம், அவன் பேர்ல பழிய தூக்கி போட்டாங்களே, அவன் இப்படி பண்ணக்கூடிய ஆளே கிடையாதுன்னு பேசிட்டு இருக்கும்போது முத்துப்பாண்டி வீரெல்லாம் வராங்க. வந்ததுமே அந்த சிவபாலனை வெளியில எடுத்துட்டு வந்தாச்சான்னு கேட்குறாங்க வைகுண்டம்.
மருமகனே
நான் என்ன செய்யட்டும், என்னோட டிபார்ட்மெண்ட்டாக இருந்தால் நான் ஏதாவது பேசி கேசி சமாளிச்சு பார்க்கலாம். சிவபாலனை பார்க்குறக்கே பாவமாக இருக்குது, ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் டைம் கேட்டிருக்கா, அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே எப்படியாவது சிவபாலனை வெளியில கொண்டு வந்தாகணும். அந்த இன்ஸ்பெக்டர் வேற ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கான், நான் பேசினா காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறேன், இப்போ என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குதுன்னு முத்துப்பாண்டி புலம்பி தள்ளுறாங்க. வீரா நீ ஒன்று மனசை தளர விட்டுறாத, எல்லாருக்கும் நம்ம அண்ணன் இருக்கு, எப்படியும் பார்த்துக்கும், வெளியே கொண்டு வந்துடுங்கிறாங்க ரத்னா. அந்த நம்பிக்கையில தான் நானும் இருக்கேங்கிறாங்க வீரா. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அவன் எந்த தப்பும் செய்யலைன்னு சொல்லி வெளியில நிரூபிச்சு கூட்டிட்டு வரணும், அப்படி இல்லைன்னா அவன் வாழ்க்கையே பாழா போயிடும், வருஷ கணக்கில் கோர்ட்டு கேஸ்னு அலைய வேண்டியதா இருக்கும். பாவ சிவபாலனுங்கிறாங்க முத்துப்பாண்டி. மாமனுக்கு சிவபாலன் மேல கோவங்கிறாங்க வீரா. இல்லை இல்லை எல்லாம் சண்முகத்து மேலதான் கோவம், அந்த கோவத்தை தான் சிவபாலன் மேல காட்டிட்டாரு எங்க அப்பாங்கிறாங்க பரணி. இப்போ என்னையும் சிவபாலனையும் வாழ விடக்கூடாதுன்னு தான் அவர் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி வீரா வருத்தப்படுறாங்க. இல்லை நான் தான் சொன்னேன்ல அந்த போதைப் பொருள் கடத்தணுன்னா கண்டுபிடிச்சிட்டியான்னு சண்முகம் கேட்கும்போது, இல்லைல்ல நானும் ஆள் விட்டு தேட சொல்லியிருக்கேன், வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் அவனுங்க நம்ம கண்ணில் படவே இல்லைங்கிறாங்க முத்துப்பாண்டி. அவனுங்க ரெண்டு பேரும் தூத்துக்குடி ஆளுக்கு தானே, தூத்துக்குடியில் போய் தேடலாமாங்கிறாங்க. சண்முகம் யோசிச்சு பார்த்துட்டு அதெல்லாம் வேண்டாம், அங்கே போய் தேடி பார்த்து அவனுங்களை கண்டுபிடிக்கிறக்குள்ளேயே நேரம் தான் வீணாக போகும், அது ஆகாது. அப்படியே கண்டுபிடிச்சாலும் அவனுங்களை அடித்து வெளுத்து ஒத்துக்க வைக்கிறதுக்கு நேரம் தான் வீணாக போகுமே தவிர இப்போதைக்கு அது பிரயோஜனமே இல்லைங்கிறாங்க. இவங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது அங்கே கான்ஸ்டபிள் போட்டை ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டு பாருங்க ஐயான்னு சொல்லி கொடுக்குறாங்க. சவுந்தரபாண்டி அந்த ரவுடிங்களுக்கு பணத்தை கொடுக்குற ஃபோட்டோவை எடுத்துட்டு வந்திருக்காங்க. எல்லாரும் பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. சே இவனெல்லாம் ஒரு மனுஷனா, இந்த மாதிரி போதைப் பொருள் விற்கிறவங்ககிட்ட சாவகாசம் வச்சிருக்கானேன்னு சொல்லி திட்டிட்டு இருக்காங்க.
சரி.
சண்முகம் அந்த போட்டோவை வாங்கி பார்த்துட்டு, சரி சாட்சிக்காரங்காலில் விழறதை விட சண்டைக்காரங்காலில் விழறதே மேலு, வாங்கட போகலாம் அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டியை பார்க்க போறாங்க சண்முகம். பாக்கியம் சாப்பிடாம அழுதுகிட்டே இருக்காங்க. பார்த்த எஸ்கேயும் வீராவும் ஓடியாந்து, சாப்பிடுங்க அத்தை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சிவபாலன் நாளைக்கு காலையில் வந்துடுவாங்கிறாங்க. உண்மையாக தான் சொல்கிறீங்களாங்கிறாங்க. அட நெசமாக தான் சொல்கிறத்த, கிட்டத்தட்ட எல்லாம் அந்த குற்றவாளிகளை நெருங்கிட்டாங்க. காலையில் அவங்களையும் கைப்பிடியாக பிடிச்சிருவாங்கங்கிறாங்க. முத்துப்பாண்டி வந்து சொல்கிறாங்க, அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, அந்த ஆளுங்க எல்லாருமே தூத்துக்குடி ஆளுங்க தான்.
யார்
இதை செய்ய சொன்னா, யார் இது பணத்தை கொடுத்தா, யார் இதை வாங்கி வச்சா, இது எல்லாமே நாளைக்கு காலையில் கண்டுபிடிச்சிருவோம். நீ வீணால சிவபாலனை நினச்சிக்கிட்டு சாப்பிடாம உடம்ப கெடுத்துக்காத, ஒழுங்கா வாங்கி சாப்பிடு, நாளைக்கு காலையில் சிவபாலன் வந்துருவாங்கிறாங்க. இல்லை இல்லை சிவபாலன் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் சாப்பிடுவேங்கிறாங்க பாக்கியம். அடக்கி என்னம்மா நீ இதையெல்லாம் யார் செய்ய சொன்னான்னு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோமா, நீ ஒன்றும் கவலைப்படாத, காலையில் பாரு இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு முத்துப்பாண்டி சொல்ல சொல்ல சவுந்தரபாண்டி கேட்டுகிட்டே நிற்கிறாங்க. ஐயோ இவன் ஒரு வேளை கண்டுபிடிச்சிட்டானா சிவபாலனை கூட்டிகிட்டு வந்துடுவேன்னு சொல்கிறான், ஒருவேளை ஜெயில் கம்பியை கேட்டு உடச்சு கிடச்சு வெளியில் கொண்டு வந்துடுவானோ, போலீஸ் அதிகாரத்தை பயன்படுத்தி தம்பிக்காரனை காப்பாற்றிடுவானா அப்படின்னு காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க சவுந்தரபாண்டி. அப்போ தான் காது படுற மாதிரியே முத்துப்பாண்டியும் பேசுகிறாங்க. இதை பாருங்க, நாளைக்கு காலையிலுக்குள்ள அந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சிடணும். நான் தான் ஃபோட்டோ அனுப்பியிருக்கிறனால அந்த ஃபோட்டோவில் இருக்கிறவன் தான் அந்த வேலையை செஞ்சான். சவுந்தரபாண்டி சண்முகம் எல்லாரும் போட்ட திட்டப்படியே ஃபோட்டோவையெல்லாம் எடுத்து சவுந்தரபாண்டி கண்ணுக்கு முன்னாடி வைக்கிறாங்க. வச்சுட்டு தெரியாத மாதிரி முத்துப்பாண்டி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சவுந்தரபாண்டி இவ யார்கிட்ட பேசுகிறான், என்ன பேசுகிறான், ஒரு வேளை அந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சிருப்பாங்களா அப்படின்னு ஒட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. யாரோட ஃபோட்டோவை வச்சு கேட்டுட்டு இருக்கான், அந்த ஃபோட்டோ யாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி போய் பார்த்துட்டு இருக்கிறத முத்துப்பாண்டி கண்ணாடி வழியாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சவுந்தரபாண்டி அட பாவிகளா இப்படி சிக்கிக்கிட்டானுங்களே, இவனுக்கு மட்டும் இவன் கையில் பிடிபட்டானுங்க, நம்ம வசமாக மாட்டிக்குவோம், இதுக்கு முன்னாடி நம்ம தந்திரமாக வேற ஏதாவது ஒரு வழி பண்ணியே ஆகணுமே, இல்லைன்னா நம்மளும் சேர்ந்து சிக்கிக்குவான்னு நினச்சிக்கிட்டு முத்துப்பாண்டிக்கிட்ட தெரியாமல் அந்த போட்டோவை எடுத்துக்கிட்டு சவுந்தரபாண்டி அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ சனியனையும் கூட்டிக்கிட்டு, டே சனியா வாடா போகலாம், ஒரு முக்கியமான வேலைடா, டே அந்த ரவுடிங்கிற எல்லாரும் அவன் போலீஸ் கண்ணில் பட்டுட்டானுங்கடா, அவனுங்க சிக்கிட்டானுங்கன்னா நம்மளும் சேர்ந்து சிக்கிக்குவோம், அதுக்கு முன்னாடி நம்ம வேற ஏதாவது ஒரு வழி பண்ணி தப்பிக்கணும், வா போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோவை வச்சு போட்டு திரும்ப சவுந்தரபாண்டி சனியனை கூட்டிகிட்டு ஓடிட்டு இருக்காங்க. ஏ வீரா கிட்டத்தட்ட நெருங்கியாச்சு, வா போகலாம் அப்படின்னு சொல்லி வீரா முத்துப்பாண்டி ரெண்டு பேரும் சவுந்தரபாண்டி போகிற இடத்துக்கு போகிறாங்க. போகிற வழியிலேயே சண்முகத்தையும் வர சொல்லிடுறாங்க. அப்போ சவுந்தரபாண்டி துருவா சனியனை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போய் இவன் தான் என் பையனோட ரூமில் போதைப்பொருள் வச்சான்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க போலீஸ். ஆதாரம் இவனோட செல்லுலேருந்து உங்களுக்கு தான் இவன் ஃபோன் பண்ணியிருக்கான், ஆளுகளையும் இவன் தான் செட் பண்ணியிருக்காங்க, பாருங்க எல்லாரும் ஆதாரத்தை பாருங்கன்னு சொல்லி சனியனோட ஃபோனை பிடுங்கி காட்டுறாங்க சவுந்தரபாண்டி. கரெக்டாக முத்துப்பாண்டி வீரா இவங்களும் வந்துடுறாங்க. எப்போ உண்மையை சொல்லு, ஒழுங்கா சொல்லுன்னு கேட்குறாங்க. டேய் நான் உண்மையை தாண்டா சொல்கிறேன், எல்லாத்துக்கும் காரணம் நம்ம கூடவே இருந்துகிட்டு இருந்த இந்த சனியன் தான் நம்மளை இப்படி பழி வாங்கிட்டான்னு சொல்லி சவுந்தரபாண்டி எல்லாத்தையும் நம்ப வச்சுட்டு இருக்கும்போது கரெக்டாக சண்முகம் கை தட்டிக்கிட்டு உள்ளே வராங்க. மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. அடடா நான் முன்னாள் பிரசிடென்ட்னு சொன்னதுமே எனக்கு கை தட்ட பாருங்க சார், பாராட்ட பாருங்க அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குறாங்க சவுந்தரபாண்டி. அங்கே பார்த்தா சண்முகம் வந்து நிற்கிறத பார்த்து அடைச்சி இவனா இவனா எனக்கு கை தட்டுறான், ஐயோ இவன் வேற ஏதாவது உண்மையை கண்டுபிடிச்சிருப்பானா, நம்மளை போட்டு தள்ளிட்டு போயிட்டானா என்ன செய்யறதுன்னு சொல்லி சவுந்தரபாண்டி அப்படி உன்னிப்பாக சண்முகத்தை பார்க்குறாங்க. சண்முகம் என்ன மாமனாரே விளையாட்டு ரொம்ப பலமாக இருக்குது, செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு சனியன் மேலே பழைய தூக்கி போட்டிங்களாங்கிறாங்க.
ஏய், உனக்கு எனக்கும் ஆரம்பத்துலேருந்து ஆகாது, நீ இதை பற்றி பேசக்கூடாது, உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போ. என் மவன் இருக்கான், என்னோட மவனை காப்பாத்துறதுக்காக நான் வந்திருக்கேன். இந்த சனியனுக்கு யாரோ சொல்லிக் கொடுத்து தான் இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டான், அதனால தான் நான் காப்பாத்துறதுக்கு வந்திருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க சனியன். ஓஹோ மாமனாரே, நீங்களே உங்கள் பையனை போலீஸ் கேஸ் பிடிச்சி கொடுத்துட்டு இப்போ நீங்கள் காப்பாற்ற வந்திருக்கீங்களோ, இதை நம்ப சொல்கிறீங்களாங்கிறாங்க சண்முகம். நீ நம்பினா நம்பு, நம்பாட்டி போ, போலீஸ்காரரை நீ நம்பினா போதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அதையெல்லாம் கேட்ட சண்முகம், ஆமாம் இப்போ சனியனை வசமாக மாட்டி விட்டுட்டு நீ மட்டும் தப்பிச்சுக்கலான்னு பார்க்குறியோ, அது மட்டும்தான் நடக்காது, இங்கே பாரு உனக்கு ஒரு டிஸ்ட் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் கையில் இருக்கிற ஃபோட்டோவையெல்லாம் எடுத்து போலீஸ்காரர்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த அதிகாரி பார்த்துட்டு அப்படியே சவுந்தரபாண்டியை முறைச்சி பார்க்குறாங்க. என்னடா ஃபோட்டோ அவர்கிட்ட கொடுத்த, நீயும் பரணியும் அதுவும் என் பொண்ணு எனக்குன்னு பழி வாங்குறதுக்கு இருக்காளே அவளும் நீயும் சேர்ந்து லவ்ஸ் ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கீங்களா, அதை பார்த்து தான் இப்படி மிரண்டு போய் நிற்கிறாரா அப்படின்னு சொல்லி, என்ன ஃபோட்டோ சார் அது அப்படின்னு சவுந்தரபாண்டி எட்டி பார்க்குறாங்க. யோ பாரியா, என்னையா அது, போத பொருள் விற்கிறவனுக்கும் உனக்கு என்ன சம்மந்தம், நீ தான் பணத்தை கொடுத்து வாங்கினியா, எதுக்கு அவனுக்கு பணத்தை கொடுத்த, ஆதாரத்தோட நிரூபிச்சிருக்காங்க பாருன்னு சொல்லி அந்த ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க அதிகாரி. அதை பார்த்ததும் ஐயா இது நான் இல்லை நான் இல்லைன்னு சொல்லி முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிற மாதிரி சவுந்தரபாண்டி குதிக்கிறாரு. சனியன் தான் இந்த காரியத்தை செஞ்சான்னா அப்போ போதை பொருள் கடத்தினவங்ககிட்ட எதுக்கு நீங்கள் சிரிச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு போஸை கொடுத்துருக்கீங்க, அவனுக்கு எதுக்கு பணத்தை கொடுத்தீங்கன்னு சண்முகம் பாயிண்ட் பிடிச்சி கேட்குறாங்க. என்னையா பேச மாட்டேங்கிற, நாக்கு என்ன பூனைக்கு இது கவிக்கிட்டு போயிடுச்சா, ஒழுங்கா இப்போ சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சண்முகம் விடாப்பிடியாக கேட்குறாங்க. அப்பவும் சவுந்தரபாண்டி, டேய் சனியா நான் தானே சொல்லி ஒத்துக்கடா ஒத்துக்கடாங்கிறாங்க. சனியனும் ஐயா நான் தாங்க ஐயா இந்த ஒரு தப்பை பண்ணிட்டேன், நான் இவங்க கிட்ட பணம் கேட்டிருந்தேன், அதான் பணத்தை கொண்டு வந்து ஐயா கொடுத்தாரு, ஆனால் இவங்க ஏதோ கிராஃபி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பாரியா, யோ ஒழுங்கு மரியாதையை நீங்கள் ரெண்டு பேர்த்துல யார் இந்த வேலையை செஞ்சது ஒத்துக்க போறீங்களா இல்லை உள்ள தள்ளட்டுமான்னு கேட்குறாங்க அதிகாரி. அப்போ சனியன் இல்லைங்க ஐயா, ஐயா விட்டுருங்க, எல்லாத்துக்கும் காரணம் நான் தாங்க ஐயான்னு ஒத்துக்கிறாங்க. அப்போ சண்முகம் கேட்குறாங்க, என்ன உங்கள் ஐயாவுக்கு சொல்லிக் கொடுக்க சொல்லி சொன்னாரா? சொல்லி கொடுத்த மாதிரி கரெக்டாக கச்சிதமாக நன்றி விசுவாசமாக தான் நடிக்கிறியா நீ? சரி உன்னோட தலையெழுத்தை யாரால மாற்ற முடியும் சனியா, உங்கள் ஐயாவுக்கு பதிலாக நீ நல்லா அனுபவின்னு சொல்லி சனியனை உள்ள தூக்கி போடுறாங்க. சிவபாலனை வெளியில கொண்டு வராங்க. பாவி பாம்பு கண்ணுலேருந்து கூட தப்பிச்சிடலாம், இந்த சண்முகம் பையன் கண்ணுலேருந்து தப்பிக்கவே முடியாது போல இருக்குதுன்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி, ஏய் சனியா என்னல பண்ணுறது, நம்ம நேரங்காலம் எப்படியோ கொஞ்ச நாளைக்கு ஜெயிலுக்குள்ளே இரு, அப்புறம் நான் பெரிய வக்கீலை வச்சு வெளியே எடுத்துட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி சனியங்கிட்ட சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
நான்
சனியனும் சரிங்கய்யா, உங்கள் வீட்டு உப்பு தின்னதுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், வசமாக என்னை இப்படி மாட்டி விட்டுட்டீங்களே ஐயா, என் பொண்டாட்டி அப்போவே சொல்லிட்டு தான் இருந்தா மனுஷனை நம்பி போகாதேன்னு.
இந்த
ஐயா இப்போ நான் வசமாக வந்து மாட்டிக்கிட்டேனே, என்னை எப்படியாவது நீங்கள் வெளியில் கொண்டு வந்துடணுங்க ஐயாங்கிறாங்க. நீ சனியா என்னை நம்புடா, என்னை நம்பினவங்களுக்கு நான் யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டேன், உனக்கு தெரியுமில்லைங்கிறாங்க. ஆமாம்மா நீங்கள் பெத்த பையனையே இந்த மாதிரி கேஸை கொடுத்து வச்சிருக்கீங்க, அசலால்காரன் தானே, நீங்கள் என்ன பண்ண போறீங்களோ தெரியல, என்னை எப்படியாவது காப்பாற்ற வேண்டியது உங்கள் பொறுப்பு, இல்லைன்னா நான் சண்முகம் காலில் தான் விழணுங்கிறாங்க. டேய் சனியா அப்படிக்கு இப்படி விழுந்து தொலைச்சிடாத, என் மானத்தை கெடுத்துறாதடா, ஒழுங்கு மரியாதையை ஜெயிலுக்குள்ளேயே கடன்ட்டு போகிறாங்க சவுந்தரபாண்டி.
இங்கே சண்முகம் கை தட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்கே பரணி சண்முகத்தை பார்த்து, டேய் நீ அப்பவும் சொன்ன, நாங்கள் தான் யாரும் கேட்கல, ஆனால் உனக்கு மட்டும் எப்படிடா இப்படி மூளை வேலை செய்யுதுங்கிறாங்க பரணி. ஏய் பரணி, உங்கள் அப்பா எந்த நேரம் என்ன வேலை பார்ப்பான்னு எனக்கு தெரியாதா? எசுக்கி வீரர் ரெண்டு பேரும் இன்னைக்கு அந்த வீட்டில் இருக்கிறனால உங்கள் அப்பா இதையும் செய்வான், இதுக்கு மேலேயும் செய்வான். அவன் குடுமி நம்ம கைக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அவனை ஆட்டி படைக்க முடியும், இல்லைன்னா சும்மா இருக்க மாட்டான்ல உங்கள் அப்பா அப்படின்னு சொல்லி சண்முகம் சவுந்தரபாண்டியை பற்றி அக்கு வேற ஆணி வேறையா விட்டு வச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாம் பார்த்த பரணி, ஆஹா பிரசிடண்டாக இருந்ததுக்கு போலீஸாக இருந்திருந்தீன்னா எவ்வளவோ பிரச்சனைகள் தீர்ந்திருக்குமாடா, ஆனாலும் நீ எங்கள் வீட்டுக்கு காவல் தெய்வம்னு சொல்லி கொஞ்சுறாங்க. என்னெல்லாம் நடக்குதுன்னு நாளை எபிசோட பார்க்கலாம்.